All viewers, welcome to Knowledge Lumin YouTube channel. Knowledge Lumin viewers, நமது தெனாலிராமனின் புகழ்பெற்ற கதைகளின் பல்வேறான சிந்திக்க வைக்கும் பயனுள்ள பல கதைகள் பார்த்து வருகிறோம். தெனாலிராமனின் புகழ்பெற்ற கதைகள் பகுதி மூன்றில் இன்று நாம் காணப்போவது கதை கடைசி ஆசை. கிருஷ்ணதேவராயர் ராஜ்யத்தில் மன்னரின் தாராள மனதால் பிராமணர்கள் மிகவும் பேராசையுடன் வளர்ந்தனர். ஒரு வழியாக மத நம்பிக்கையும் தாராள குணமும் கொண்ட அரசனிடம் இருந்து நயவஞ்சகமாக பணம் பறித்து வந்தனர். ஒரு நாள் கிருஷ்ணதேவராயர் அரசரின் தாயார் இறந்தார். அவர் அப்போது ஒரு பிராமணரை அழைத்து, என் அம்மா இறப்பதற்கு முன் மாம்பழம் சாப்பிட விருப்பம் தெரிவித்தார். ஆனால் அவரது கடைசி ஆசையை என்னால் நிறைவேற்றவே முடியவில்லை என மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்து, அவரின் ஆன்மா சாந்தியடைய நான் ஏதாவது செய்யலாமா என்று ஒரு பிராமணரிடம் அரசர் கேட்டார். அதற்கு அந்த பிராமணர், ஐயா, உங்கள் ராஜ்யத்தில் உள்ள பிராமணர்களுக்கு நூற்றி எட்டு மாம்பழங்களை தூய தங்கத்தால் வழங்கினால் இறந்த உங்கள் தாயாரின் ஆன்மா நிச்சயமாக சாந்தி அடையும் என்று பதிலளித்தார். மிகவும் நல்ல குணமும் தாராள குணமும் மத நம்பிக்கையும் கொண்ட அரசர் உடனே கிருஷ்ணதேவராயர் அரசர் தங்கத்தால் செய்யப்பட்ட நூற்றி எட்டு மாம்பழங்களை பெற்று விஜயநகர பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்தார். பிராமணர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த செய்தி ஒரு வழியாக தெனாலிராமனின் காதிற்கு எட்டியது. இது தெனாலிராமனை மிகவும் வருத்தமடையச் செய்தது. இந்த செய்தியை கேட்ட தெனாலிராமன் மிகவும் வருத்தப்பட்டார். இறந்து போன தன் தாயின் மீதான அரசனின் அன்பை பிராமணர்கள் நயவஞ்சகமாக பயன்படுத்தி கொண்டது அவருக்கு தெளிவாக புரிந்தது. இந்த பேராசை பிடித்த பிராமணர்களுக்கு பாடம் புகட்ட சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார் தெனாலிராமன். சில நாட்களுக்கு பிறகு தெனாலிராமனின் தாயார் திடீரென்று நோயால் இறந்தார். இறந்த தனது தாய்க்கு தெனாலிராமன் மதச்சடங்குகளின் ஒரு பகுதியாக பிராமணர்களை மதிய உணவுக்கு அழைத்தார். ஒரு பெரிய விருந்தை எதிர்பார்த்து மிகவும் ஆவலுடன் பிராமணர்கள் அனைவரும் தெனாலிராமனின் வீட்டிற்கு வந்தனர். அனைவரும் வீட்டில் அமர்ந்து அமர்ந்து உணவு பரிமாறப்பட்டது அவர்களுக்கு. உடனே தெனாலிராமன் தன் வேலைக்காரனை அழைத்து அறைக்கதவை மூடச் சொன்னார். அமைதியாகச் சென்ற வேலைக்காரன் அறைக்கதவை மூடினார்.
தெனாலிராமன் வேலைக்காரனிடம் நன்கு காய்ந்து சூடேறிய சிவப்பான சூடான இரும்பு கம்பிகளை கொண்டு வந்து பிராமணர்களின் உடலில் வைக்கவும் என்று கூறினார். கையில் சூடான இரும்பு கம்பிகளுடன் வேலைக்காரனை பார்த்து பிராமணர்கள் அனைவரும் பயந்து அலறத் தொடங்கினர். அவர்கள் தப்பிக்க முயற்சித்தனர், ஆனால் முடியவில்லை. காரணம், அறைக்கதவு மூடப்பட்டு விட்டது. ஒவ்வொரு பிராமணரின் உடலிலும் பலத்த தீயங் தீக்காயங்கள் ஏற்பட்டன. இரும்பு கம்பிகள் அவர்கள் உடலின் அனைத்து பாகங்களையும் வைக்கப்பட்டன. இந்த சம்பவம் பற்றி மன்னர் அரசர் கிருஷ்ணதேவராயரின் காதுக்கு எட்டியது. அவர் மிகவும் கோபமடைந்தார். உடனடியாக பிராமணர்களை காப்பாற்ற தெனாலிராமனின் வீட்டிற்கு சென்றார் அரசர். அரசர், தெனாலிராமா, என்ன இது? மன்னன் தெனாலிராமனை பார்த்து கத்தினார் கோபமாக. தெனாலிராமன், மண்ணின் மைந்தரே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். நான் என் அம்மா கடுமையாக மூட்டு வலியால் அவதிப்பட்டார். அவள் இறப்பதற்கு முன்பாக வலியிலிருந்து விடுபட என் தாயார் தன் மூட்டுகளின் சிவப்பு சூடான இரும்பு கம்பிகளை வைக்க வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார். ஆனால் அப்போது அவரின் கடைசி ஆசையை என்னால் நிறைவேற்றவே முடியவில்லை. அதனால் நானும் உங்களைப் போலவே என் அம்மாவின் கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்தேன். அதனாலே தான் சிவப்பு சூடான கம்பிகளை பிராமணர்களின் உடலில் வைத்தேன். இப்போது என் அம்மாவின் ஆன்மா நிச்சயம் சாந்தியடையும் என்று நம்பிக்கிறேன் என்று உறுதியாக நம்புகிறேன் என்று சிரித்துக்கொண்டே ஏளனமாக கூறினார். உடனே மன்னர் தெனாலிராமன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அரசர் புரிந்து கொண்டார். மேலும் தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான தர்க்கத்தையும் கிண்டலான பேச்சுக்களையும் கண்டு அவர் மனம் விட்டு சிரித்தார். எல்லா பிராமணர்களும் இதனை கேட்டு தலைகளும் அவமானத்தில் கீழே குனிந்தனர். இதன் மூலம் தெனாலிராமன் கூற வருவது, ஒருவரின் மத நம்பிக்கையையும் தாராள குணத்தையும் தவறுதலாக பயன்படுத்தக்கூடாது என்பதாகும். விவர்ஸ், இன்றைய பதிவின் கடைசி ஆசை என்பதின் பதிவில் நாம் பார்த்த கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் தொடர்ந்து இது போன்ற தெனாலிராமன் கதைகள் பலவற்றை பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்டிற்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துள்ளோம், லிங்கிற்கு சென்று காணுங்கள். இது போன்ற பல்வேறான கதைகள் தொடர்ச்சியாக பதிவிட உள்ளோம். அனைத்து கதைகளையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.